காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலாக சொன்னது தான், ரோடு வந்து போடுறாங்க. ஆனால் கொஞ்சமாச்சும் சென்ஸ்ன்றது இருந்தால் ஒரு பக்கம் உடச்சிட்டு இன்னொரு பக்கம் ஃபஸ்ட்டு ஒரு பக்கம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் போகலான்றது இல்லை கைஸ். பாருங்கள், அவங்க இப்போ உங்களுக்கு காட்டுறேன், ரெண்டு பக்கமும் உடைக்கிறாங்க. காட்டுறேன், தூசி எவ்வளோ வருது. இங்கே பாருங்கள் கைஸ், இங்கே உடைச்சாங்க. இது பாருங்க, ரோடுன்ற பேரில் ஏதோ ஒன்று போட்டுவிட்டு ரோடுன்னு சொல்கிறாங்க. அப்படியே ஃபினிஷ் பண்ணாமையே அப்படியே இது போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து பாருங்கள், காட்டுறேன் அப்படியே ரோடை. இங்கே பாருங்கள், இது வந்து இன்னும் ரோடே ஃபினிஷ் பண்ணல ஆக்சுவலாக. பார்த்தீங்களா கைஸ்? ஒன்று அறிவு இருக்கிறவங்களுக்கு கான்ட்ராக்டை கொடுக்கணும் இல்லைங்களா? இந்த கவர்மெண்ட்டு நம்ம கேள்வி கேட்குறது இல்லை அப்படின்ட்டு என்ன வேணால் பண்ணிகிட்ருக்கு. பாருங்கள், அவங்க நான் லைவாகவே காட்டுறேன், அவங்கக்கிட்ட பேசலாம் வாங்க, ஆஃபீஸர் கிட்ட. கைஸ், அந்த ஆஃபீஸரை கேட்டால் லூஸ் தனமாக பேசுகிறாங்க கைஸ். இங்கே பாருங்கள், காட்டுறேன் அந்த ஆஃபீஸரை. கைஸ் பாருங்கள், இவர் தான் ஆஃபீஸரு. பாருங்கள், இங்கே தான் வந்து ஓடிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இது ரோடு ஃபினிஷே பண்ணல கைஸ், அதுக்குள்ளே வந்து உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அங்கே தூசி எவ்வளோ வருது. வண்டியில் போகிறவங்கள, காரில் போகிறவங்க ஓகே, டூ வீலரில் போகிறவங்க, சைக்கிளில் போகிறவங்க, நடந்து போகிறவங்களாம் என்ன ஆகும் கைஸ்? கேளுங்க.